உலகத்திலே இந்த ஒரு கோயிலுடைய தேரை மட்டும் மனிதர்கள் மட்டும் இல்லாம ஜேசிபி யானைகளும் சேர்ந்து இழுத்தாதான் நகரும் அப்படின்ற மாதிரியான தேரை பத்தி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேர்களுக்கெல்லாம் ராஜா என்று சொல்லக்கூடிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்துடைய ஆழி தேரோட்டத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். பொதுவாகவே வாகனங்களுக்கு மட்டும்தான் நம்ம பிரேக் அடிச்சு பார்த்திருப்போம். ஆனா உலகத்திலேயே ஒரு தேருக்கு ஹைட்ராலிக் சிஸ்டம் மூலியமா பிரேக் அடிக்கக்கூடிய காட்சிகளை நீங்க திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். தொண்ணூத்தாறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையும் கொண்ட இந்த பிரம்மாண்ட தேரை வடம் பிடிச்சு இழுக்கக்குள்ள அந்த தேரானது ஆடி அசைந்து வரக்கூடிய காட்சிகளை நம்மளால விவரிக்கவே முடியாது. திருவாரூரை ஆண்ட மனுநீதி சோழன் பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன்னுடைய மகனையே தேரேற்றி கொன்றதாக தலபுராணங்கள் கூறுகிறது. காலப்போக்கில் சோழர்கள் காலகட்டத்தில் கல் தேரானதை வடிவமைச்சு இன்ன வரைக்கும் ஆழி தேரோட்டத்தை வெகு விமர்சையாவே நடத்திட்டு வராங்க. உலகெங்கிலும் உள்ள சிவபக்தர்கள், பொதுமக்கள், கோடிக்கணக்கான மக்கள் ஒரு தேர் திருவிழாவுக்கு வராங்கன்னா அது திருவாரூர் ஆழி தேரோட்டம் மட்டும்தான். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய தேர் கட்டிடத்தை திருவாரூர் ஆழி தேருடைய வடிவமைப்பை கொண்டு தான் கட்டமைச்சிருப்பாங்க. இதெல்லாம் விட மிக சிறப்பு என்னன்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு வார்த்தையை கோஷங்கள் முழக்கமிட்டாதான் திருவாரூர் ஆழி தேரானது நகர்ந்து வருமா.